Tamils four YouTube channel ஊடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்று சுவிஸ் நாட்டிலே மிக பிரமாண்டமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனிஸ் குளோபல் ஆகியனுடைய உரிமையாளர் திரு ஆனந்த ராஜா அனிஸ் அவர்களுடைய சிறிய நேர்காணல் என்று. வணக்கம் ஆனந்தண்ணா,
வணக்கம் ஜீவண்ணா.
எப்படி இருக்கிறீர்கள்?
ஓம் நல்ல சுகம். நீங்கள்?
ஓகே, சுகமா இருக்குன்னு. இன்று நாங்கள் வந்து உங்களுடைய நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் சம்பந்தமான ஒரு சிறிய நேர்காணல் காண்பதற்காக இன்று உங்களுடைய நிறுவனத்துடன் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் என்னுடைய முதலாவது கேள்வி என்னவென்றால், நீங்கள் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிறுவனத்தை இவ்வளவு தூரம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு முன்பதாக உங்களுடைய ஆரம்ப கால உங்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றி அறிவதற்கு பலரும் ஆசைப்படுகின்றார்கள், பலரும் விரும்புகின்றார்கள். அந்த வகையில் உங்களுடைய நீங்கள் எங்கே பிறந்தீர்கள், எங்கே படித்தீர்கள், எவ்வாறு சுவிஸ் நாட்டுக்கு வந்தீர்கள், எவ்வாறு இந்த நிறுவனத்தை நீங்கள் தொடங்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான இந்த கேள்வி உங்களுடைய நான் கேட்கிறேன்.
வணக்கம் ஜீவண்ணா. நான் பிறந்து வளர்ந்தது ஜெஃப்னாவில், படித்தது யாழ்ப்பாணத்தில். எனது அம்மாவோட சொந்த இடம் புங்குடுதீவு. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஜாஃப்னா டவுன் ஹாஸ்பிட்டல் ரோடில். மற்றும் நான் பதினேழு வயசுலேயே சுவிஸ் நாட்டுக்கு நாட்டு பிரச்சனை காரணமாக புலம்பெயர்ந்து இந்த நாட்டுக்கு வந்திருந்தான். இங்கே வந்த காலத்தில் எனக்கு கிடைத்த சில சில சிறு தொழில்களை வைத்து அந்த தொழில்கள் மூலம் எனக்கு ஒரு சின்ன வயசில் ஒரு சின்ன ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது. பேங்க் சம்பந்தமாக ஒரு தொழில்கள் செய்ய வேணும் அப்படி ஒரு எண்ணங்கள் சிறு வயதில் என்னிடம் இருந்தது. அதன் அடிப்படையில் சின்ன சின்ன தொழில்களை செய்து அதன் மூலம் எனக்கு எனக்கு ஒரு இன்சூரன்ஸ் சம்பந்தமான ஒரு தொடர்பு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கிடைத்தது. அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தத்தில் ஒரு ரெண்டு வருடமாக அந்த தொழிலை செய்து கொண்டு வந்தேன். அதோட வேலையும் செய்து கொண்டு வந்தேன். நான் அப்படி வரும் காலத்தில் ஒரு கொஞ்ச காலத்தில் எனக்கு பேங்க் சம்பந்தமாக ஒரு பேங்க் சில சில பேங்களோடு எனக்கு தொடர்புகள் கிடைத்தது.
ஓகே, அதுக்கு முன்பதாக நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பிறந்ததாக சொன்னீர்கள். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எந்த பாடசாலையில் கல்வி கற்றீர்கள்?
இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள என்ற காலேஜில் நான் படிச்சிருந்தேன்.
ஓகே, எத்தனையாம் ஆண்டு வரையும் அங்கே கல்வி கற்றீர்கள்?
பத்தாம் வகுப்பிலிருந்து படித்து முடித்ததும் பிறகு பன்னெண்டாம் வகுப்புக்கு கோயிலுக்கு போய்விட்டு அது திருப்பி தொடர முடியாமல் அதிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே, நீங்கள் நாட்டு சூழ்நிலை காரணமாக அங்கிருந்து புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு வந்து தற்பொழுது இவ்வளவு தூரமாக உங்களுடைய நிறுவனத்தை நடத்தி செல்கின்றீர்கள்.
அஹ், அதனைத் தொடர்ந்து நீங்கள் அஹ், சொன்னீங்கள் வந்து நீங்கள் ஓகே இந்த சுவிஸ் நாட்டுக்கு வந்து அஹ், சில பல சிறிய வேலைகளை செய்து பேங்க் சம்பந்தமான அஹ், விருப்பங்கள் இருந்தபடியால் உங்களுக்கு சில தொடர்புகள் கிடைத்து அதனூடாக நீங்கள் இந்த இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து செயல்பட்டு வரீங்க. என்னுடைய கேள்வி, சுவிஸ் நாட்டில் முதற் தடவையாக எந்த ஆண்டிலிருந்து இந்த நிறுவனத்தை நீங்கள் ஆரம்பித்து நடத்தி கொண்டு வருகிறீர்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த ஒரு ஆன்சர் ஃபீர்மாக ஃபீர்மாவாக தான் இதை கொண்டு வந்தேன் நான். அப்போ வந்து எனக்கு கிடைச்சது வந்து இன்சூரன்ஸ், அதாவது இங்கே சுவிஸர் சொல்லுவாங்க கரங்கன் காசை அதுகள் சம்மந்தமான இன்சூரன்ஸ்லாம் முதல் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த இதில் செய்து செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் எனக்கு ரெண்டாயிரம் ஆண்டு மட்டும் எனக்கு பேங்க் கிரெடிட் சம்பந்தமாக பேங்கில் ஒன்று எனக்கு கிடைத்தது. அதிலிருந்து இன்று வரை இந்த பேங்க் சம்பந்தமான இதையே தொடர்ந்து செய்து கொண்டு வரேன்.
ஓகே, மருத்துவ காப்புறுதியில் ஆரம்பித்து தற்பொழுது நீங்கள் இந்த நிறுவனத்தில் அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், பேங்க் கடன், அஹ், விமான சீ- சீட்டுக்கள், ட்ராவல் ஏஜென்ட்ஸ் மற்றும் வந்து வீடு வாங்குதல், வீடு விற்குதல் போன்ற பல அஹ், விடயங்களை செய்து வருகிறீர்கள். அதுக்கு முன்பதாக இந்த அனிஸ் குளோபல் ஆகே, இந்த அனிஸ் என்ற பேர் வந்து எப்படி நீங்கள் இந்த பேரை வந்து நீங்கள் சூட்டினீங்கள்? அஹ், அதற்கான ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? ஸோ அந்த வகையில் அம், அது சம்பந்தமாக நீங்கள் சொல்லிடலாம்.
ம் என்னோட மகளோட பேர் வந்து அனுஷ்கா.
ம்ஹும்.
நான் அவளோட பேரை தான் இந்த என்னுடைய ஃபீர்மாவுக்கு நான் வைக்க வலிக்கிட்டது. அந்த பேர் வந்து அனுஷ்கா என்று குரோஸ் அனுஷ்கான்ற பேர் இருந்தபடியாக அதை சுருக்கி அனுஷ் என்று வை அது கடைசியாக அதை இறக்கி அந்த பேர் பொருத்தமாக இருந்து விட்டது. அதிலிருந்து இந்த பேர் அனுஷிருந்தே இவ்வளோ காலமாக நடத்தி கொண்டு வரேன்.
நிச்சயமாக பலரும் வந்து அறிய வேண்டிய ஒரு விஷயமும் அஹ், அறிய விரும்புகின்றார்கள்.
ம்
அனிஸ் குளோபல் ஆகே என்பது ஒரு மிக பிரமாண்ட ஆகே மிக பிரமாண்டமாக வளர்ந்து பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை எங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் நீ- அஹ், நீங்கள் சொன்னீர்கள் வந்து ஓகே, இலங்கையில் வந்து யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பிறந்து அங்கே வந்து உங்களுடைய அம்மா வந்து அஹ், யாழ் மாவட்டம் புங்குடுதீவை சேர்ந்தவர், அப்பா வந்து யாழ் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ஹாஸ்பிட்டல் ரோட்டை உங்களுடைய பூர்வீகமாக கொண்டிருந்தீர்கள். அந்த ஜோன்ஸ் கல்லூரியிலேயே உங்களுடைய ஆரம்ப கால கல்வி கற்று அஹ், நாட்டு நிலைமை அஹ், காரணமாக நீங்கள் புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், அப்படி உங்களுடைய ஒரு சூழ்நிலை இருந்து பதினேழு வயசில் சுவிஸுக்கு வந்து நீங்கள் இவ்வளவு தூரமாக வளர்ந்திருக்கிறீர்கள் என்பது நிச்சயமாக ஒரு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி.
ஒரு ஆள் இன்னொருத்தர் செய்வதற்கு அவரை மீறி நாங்கள் வர முடியாது. ஸோ அதெல்லாம் மீறி அது எங்களுடைய முயற்சி என்று சொல்கிற விட எங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அதோட முயற்சின்றது சும்மா எடுத்த உடனே கிடைக்க முடியல. இரவு பகலாக நாங்கள் பாடுபட வேண்டிய நிலப்பாடு இதுக்குள்ளே இருக்குது.
நிச்சயமாக பல கரடு முரடான பாதையிலே ஆரம்பித்து தற்பொழுது இவ்வளவு பிரமாண்டமான ஒரு அனிஸ் குளோபல் ஆகே என்று சுவிஸிலே மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய பேராக தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்குது.
ம். ஏன் பாதைகள் ஐயா.